இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு அசத்து அசத்துறேன். எங்க பொண்டாட்டிကான கம்பி மேல ஏறி நடக்கப் போய்ட்டала. டேய். ஆ. ஆ இங்கேயே நில்லு. வா, ஏன் சாமின் கூட்டி நடந்து வீட்டுக்குள்ளே இருந்தா உனக்கு கூச்சமா இருக்கு. உலக நடப்பே உனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் வெளியே கூட்டி வந்தேன். நாலு பேரோட நெருங்கி பழகு. அப்பதான் என்கூட நெருங்குவேன். உன் பொண்டாட்டி எல்லாரு கூட நெருங்க பழகு சொல்ற. உலக நடப்ப புரியுன்கோன்னு சொல்ற.

கட்டுல போட்டவனுக்கு எல்லாம் உரிமை வந்திருக்கேன் சுப்பமாடு கூப்பிடாத ரெண்டு கொத்து பரோட்டா போடு யாருக்கு அன்னைக்கு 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 ரெண்டு கொத்து பரோட்டா போடு என்ன இவன் குடும்பம் நடத்திருவான் போல இருக்கே நம்ம கடையில சொல்லி சாப்பிட்ட கந்தசாமி அந்த போறான் பாருங்க முன்னாள் பைக் எத்திய மானத்தை வாங்குறாரு ஏசி நிறுத்து

என் பொண்ணு கம்பி மேல நல்லா நடக்குமே கம்பிய கட்டிப்பாரு எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்க சொல்றேன் கறி விட்ட ஓ சம்சாரத்துக்கு உனக்கு குழந்தை பிறந்துச்சுல அந்த மாதிரி விஷயம் நடக்கலையா ஓ ஓ மட்டும் தெரியுதா அப்பா இந்த ஓ வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு சொல்லையா நம்ம பொண்ணு அடுத்தவங்க சொன்ன வேலையை செய்யணும்னா டோலக்கு அடிக்கணும் சாமி இப்ப பாருங்க அடிக்க சொல்லு ரெண்டு தட்டு தட்டுங்கோ தட்டுங்க எங்க அக்காவை தட்ட சொல்ற உங்களுக்கு என்ன வேலை செய்யணும் குடும்பம் வேங்கட சுப்பம்மா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா பாத்திரம் வைக்க சொன்னாங்க ஓ ஓ நிறுத்து நிறுத்து அக்கா இப்ப பாத்திரம் வைக்கிறது தான் முக்கியம் என் முதलरவே என்ன ஆச்சு முதல்ல விளக்கட்டும் அப்புறம் சொல்றேன் சரி அடே மா நீ அங்கே நான் இங்கே எப்படி வா தம்பி வாசிதா என்ன இங்க வந்து படுத்துட்டா அப்படியே படுத்திருந்தா அதெல்லாம் எப்படி தம்பி வாசிதா என்ன எந்த நேரத்துல வித்திட்டா தம்பி வாசிடா வேங்கட்ட சுப்பம்மா ஓ பாத்திரம் உழைக்கியாச்சா தைக்கியாச்சு சாமி நம்ம பொண்ணு டோலக் அடிச்ச பம்பரமா ஹாடும் இவன் வேலை செய்யறதுக்கு ஒன்னனுக்கு நான் டோலக்கு வாசிக்கணும்னு அது இந்த வீட்டுல நடக்காது அடியேய் மரியாதையா பாடு உன்னை எவன் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாலும் அவன எடுத்துக்கிட்டு போட வேண்டியதா யோ, டோலை கடிக்காம வேலை செய்யறதுக்கு வேற வழியே இல்லையா வேற வழியே கிடையாது இது எங்க சட்டம் சட்டத்தை மாத்துருங்கயா நாங்க மாத்துறவே மாத்தோம் என்னையா நாட்டுல எத்தனையோ தடவை சட்டத்தை மாத்துறாங்க நீங்க மாத்த கூடாதா அக்கா அப்படியே இங்க போனாலும் படுக்கிறதுக்கு தலை இல்லக்கா ஹல்லணி இல்லாம படுக்கிறதுக்கு நான் சொல்லிட்டாரேன் அப்படியே படுத்தாலும் நாத்தம் பொறுக்க முடியலக்கா அது முன்னாடியே தெரிஞ்சிருக்கூடாமா ரா ஒன் நாளை லட்ச போச்சு நீ இருந்த உன் தந்தைக்கு வர லட்ச ரூபாய் முதல்ல போக அக்கா தம்பிக்கும் ஒரு கலக்குத்தாடிய கட்டி வச்சு நம்ம குடும்பத்தையே கம்பி மேல ஏத்துவேன் அப்போ நாங்க போயிட்டு வர என்ன பண்ணுவேன் மேலே ஆகாசம் கீழே பூமி கர்ணம் தப்புனா மரணம் சாமி இதெல்லாம் எதுக்காக

니가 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 니가